Hi friends, Singappeene serial upcoming எபிசோடோட கதைக்களத்தை பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். singappeene சீரியலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வார்டனுக்கு வந்து சந்தேகம் வருது மித்ரா மேலே வந்து. மித்ரா வந்து ஆனந்தியை வந்து முன்னால் வந்து வெறுப்பாங்க, இந்த கம்பெனியை விட்டு அனுப்பணும் அப்படின்னு திட்டமெல்லாம் போடுவாங்க. இப்போ வந்து ஆனந்திக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஹாஸ்டல் வந்து எல்லாருமே வந்து ஆனந்தியை வந்து கெட்டவா, வயிற்றில் குழந்தை இருக்குது, அப்படிப்பட்டவ எப்படி வந்து இந்த ஹாஸ்டலில் சேர்க்குறீங்க அப்படி இப்படின்னு சொன்ன உடனே மித்ரா வந்து கோவம் வந்து பலார்னு அடி விட்டு வந்து ஆனந்திக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதை பார்த்த உடனே வார்டனுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகம் வருது. ஒரு வேளை வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கள, ஒரு வேளை வந்து இவாளுக்கும் ஏதோ முக்கிய காரணம் இருக்குது, இவ தான் ஏதோ பண்ணியிருக்கா அப்படின்னு வார்டன் வந்து சந்தேகப்படுறாங்க. இனிமேல் வந்து மித்ரா வந்து என்னெல்லாம் செய்ய போகிறாங்களோ அதெல்லாம் வந்து வார்டன் வந்து கண்டிப்பாக வந்து கவனிப்பாங்க. இனிமேல் வந்து நம்ம singappeene சீரியலில் வந்து ஆனந்தி வந்து சிங்கப்பெண்ணாக மாற போகிறாங்க. இவ்வளோ நாள் வந்து பூனே வந்து பால் குடிச்சிருந்த நம்ம ஆனந்தி வந்து சிங்கப்பெண்ணாக மாறினா வந்து எப்படி வந்து வெடிக்க போகிறாங்கன்னு தெரியல. அன்பும் ஒரு பக்கம் வந்து ஆனந்தி கூட சேர்ந்து வந்து கண்டிப்பாக வந்து இந்த கர்ப்பத்துக்கு வந்து யார் காரணம் அதை கண்டுபிடிச்சி எப்படியாவது வந்து ஊர் பஞ்சாயத்தில் வந்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வீட்டில் வந்து நம்ம ஆனந்தியும் அவங்க அக்காவையும் வந்து இந்த வீட்டை ஊரை விட்டே வந்து அனுப்பிட்டாங்க. அதனால் வந்து ரெண்டு பேரும் வந்து சென்னையில் தங்கி வந்து வேலை பார்க்குறாங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு காரணம் வந்து யார் அப்படின்னு பஞ்சாயத்து முன்னால் வந்து நிறுத்துறதுக்காண்டி வந்து அன்பும் ஒரு பக்கம் போராட போகிறாரு, மகேஷும் ஒரு பக்கம் போராட போகிறாரு. ஆனால் வந்து இதுக்கு காரணம் வந்து மகேஷ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எதிர்பாராமல் நடந்த இந்த கர்ப்பம் இதுக்கு காரணம் வந்து மகேஷையும் சொல்ல முடியாது. இதுக்கு முக்கிய காரணமே வந்து மித்ரா தான். மித்ரா இல்லைன்னா வந்து இது நடந்திருக்கே செய்யாது. மித்ரா தான் வந்து பாலில் ஏதோ கலந்து கொடுத்து ஆனந்தியை வந்து மயக்கடைஞ்சு ரூமில் தள்ளி விட்டாங்க. அப்போது வந்து மகேஷ் வந்து எதிர்பாராமல் போய் வந்து ஆனந்தி வந்து கர்ப்பச்சிட்டாங்க அப்படி தான் நினைக்கிறேன். அதனாலே வந்து ஆனந்தி வயிற்றில் வந்து குழந்தை வந்து உண்டாயிட்டே இருக்குது. ஒரு வேளை வந்து இதுக்கு காரணம் மகேஷ் தான் அப்படின்னு தெரிய வந்தால் கண்டிப்பாக வந்து மகேஷ் வந்து ஆனந்திக்கு வந்து வாழ்க்கை கொடுத்துன்னு தான் நினைப்பார். ஆனந்தி ஏற்கனவே வந்து லவ் பண்ணுறாரு. அதனாலே வந்து ஆனந்தியை கல்யாணம் முடிக்கணும்னு தான் திட்டத்தோடு இருக்கிறாரு. ஒருவேளை வந்து ஆனந்தி வந்து அன்பை தான் வந்து லவ் பண்ணுறாங்க. அதேமாதிரி வந்து ஆனந்தியை வந்து அன்பை தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு ரசிகர் எல்லாமே எதிர்பார்த்துருக்காங்க. இது வந்து எதிர்பாராத நடந்த சம்பவம். அதனாலே வந்து ஆனந்தி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்ட்டு களங்கத்தை வந்து நிரூபித்து எப்படியாவது வந்து ஆனந்தி வந்து நல்ல பொண்ணு, அவள் சுத்தமானவா அப்படின்னு பஞ்சாயத்து முன்ன வந்து அன்பு நிறுத்த போகிறாரு. கண்டிப்பாக வந்து எப்படியாவது வந்து அன்பும் ஆனந்தி தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் வந்து ஆனந்தி கர்ப்பத்துக்கு யார் காரணம் கண்டிப்பாக வந்து அதை வந்து பஞ்சாயத்து முன்னாடி வந்து எப்படியாவது நிரூபித்தா தான் வந்து ஊருக்குள்ளே வந்து போட முடியும். அதேமாதிரி வந்து நம்ம ஆனந்தியோட அக்காவோட வாழ்க்கையை வந்து சுகமாக முடியும். அதனாலே வந்து எப்படியாவது வந்து இனிமேல் அடுத்தடுத்த எபிசோடில் வந்து கர்ப்பத்துக்கு யார் காரணம் அப்படின்னு பிளான் போட்டு வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. யாருக்குமே வந்து வார்டனுக்கு வந்து மித்ரா மேலே சந்தேகப்படுறது. அதனால் வந்து மித்ரா வந்து எப்படியாவது வந்து போட்டு வந்து உடைக்க போகிறாங்க. இதுக்கு என்ன தான் நடந்தது அப்படின்னு ஒரு வேளை வந்து மித்ரா வந்து இதுக்கு காரணம் வந்து மகேஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன நடக்க போகிறதில்ல. வார்டன் வந்து கண்டிப்பாக வந்து மகேஷையும் கல்யாணம் முடிக்கிறதுக்கு வைக்க வாய்ப்பு இருக்குது. வார்டன் வந்து அப்படி தான் வந்து முடிவு எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு தோணுது எனக்கு.